வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2024 ஜூலை மாதம் 30ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: கேரளாவில் உயர் அழுத்தம் நிலை கொண்டிருப்பதால் மேற்கிலிருந்து வரும் நீராவி காற்றும் குளிர்ந்த காற்றும் சந்திக்கும் காரணத்தால் கணவாய் பகுதிகளில் மழை அதிகாலை நேரங்களில் கிடைத்து கொண்டிருக்கிறது. பொள்ளாச்சி, மேலும் வால்பாறை, கொடைக்கானல், நீலகிரி, கோயம்புத்தூர் இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைத்தாலும் மதியத்துக்கு பிறகு படிப்படியாக மழையின் தீவிரம் குறையும். மேலும் பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, தாராபுரம், கிணத்துக்கடவு, பெரிய நகமம் இந்த இடங்களுக்கெல்லாம் மழை கிடைத்தாலும் இன்று மாலைக்கு பிறகு மாலை வரை மழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மிதமான மழை, கனமழை, சாரமழை என்று மாறி மாறி தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலைக்கு பிறகு படிப்படியாக நள்ளிரவு வரை லேசான சாரல் தூறல் விழும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நள்ளிரவுக்கு பிறகு மழை முழுமையாக விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களுக்கும் மழை கிடைத்தாலும் வரக்கூடிய மணி நேரங்களில் காலை 11 மணிக்கு பிறகு மழை விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கரூர், நாமக்கல், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், வேளாங்கண்ணி, மேலும் கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கு மழை கிடைத்தாலும் மதியத்துக்கு பிறகு படிப்படியாக மழை விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் சென்னையை பொறுத்தவரை சென்னையில் மழை கிடைத்தாலும் மதிய நேரங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மழை ஆங்காங்கே ஆங்காங்கே சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு ஒரு சில இடங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பொள்ளாச்சி கணவாய் பொறுத்தவரை இன்று மதியம் வரை மழை சற்று தீவிரமாக தொடர வாய்ப்புள்ளது. மதியத்துக்கு பிறகு படிப்படியாக லேசான சாரல் மழையாக தொடர்ந்தாலும் நள்ளிரவு வரை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது பொள்ளாச்சி கணவாய் பொறுத்தவரை. மேலும் வானிலை அமைப்பு: ஒடிசா வடக்கு பகுதி, மேலும் சத்தீஸ்கர் இந்த இடங்களில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசத்தை இணைக்கும் விதமாக வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி பயணித்தாலும் மேலும் ஒரு நிகழ்வு மேற்கு வங்கம் வர இருக்கிறது. அந்த நிகழ்வும் ஒடிசாவில் இப்போது நிலை கொண்டிருக்கும் நிகழ்வோடு ஒன்றிணைந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 1ஆம் தேதிக்கு பிறகு இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தென்மேற்கு பருவமழை வருகிற நாட்களில் தொடர்ந்து உள் மாநிலங்களில் சற்று தீவிரமாக இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிராவுக்கும் தென்மேற்கு பருவமழை படிப்படியாக சற்று தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று கேரளாவில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது இன்று ஜூலை 30ஆம் தேதி. மேலும் இன்று ஜூலை 30ஆம் தேதி தமிழகத்தை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு மழை கிடைத்தால் மதியத்துக்கு பிறகு படிப்படியாக மழை விலக வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சி கணவாய் பொறுத்தவரை இன்று தொடர்ந்து மதியம் வரை சற்று தீவிரமாகவே மழை இருக்க வாய்ப்புள்ளது. மதியத்துக்கு பிறகு மழையின் தீவிரம் சற்று குறைய வாய்ப்புள்ளது. நள்ளிரவு வரை லேசான சாரல் தூறல் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஜூலை 30ஆம் தேதி கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் லேசான மழைப்பொழிவு, மிதமான மழை மேற்கு பகுதியில் கிடைத்தாலும் மாலை நேரங்களிலும் தொடர்ந்து சாரல் மழை, மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கிழக்கு பகுதியிலும் சாரல் மழை, மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் திருநெல்வேலி மாவட்டத்திலும் இன்று அதிகாலை நேரங்களில் லேசான சாரல் கிடைத்தாலும் மாலை நேரங்களில் மிதமான மழை, சற்று கனமழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கிழக்கு பகுதியிலும் லேசான சாரல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டம் அதிகாலை நேரங்களில் மேற்கு பகுதியில் சாரல் மழை கிடைத்தாலும் வரக்கூடிய மணி நேரங்களில் கிழக்கு பகுதியும் சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சங்கரன்கோவில் வரை சாரல் மழை எட்டும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் மேற்கு தொடர்ச்சி மலைகள் கனமழையாக மாலை நேரங்களில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரை தூத்துக்குடி மாவட்டத்தில் இன்று பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பு இல்லை. மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களில் அதிகாலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் மதியத்துக்கு பிறகு படிப்படியாக மழை விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் மதுரை மாவட்டத்தை பொறுத்தவரை மதுரை மாவட்டத்தில் வரக்கூடிய மணி நேரங்கள் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இப்போதைக்கு லேசான மழைப்பொழிவாக அதிகாலை நேரங்களில் இருந்தாலும் காலை 9 மணிக்கு பிறகு சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மதியத்துக்கு பிறகு படிப்படியாக மழை விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தேனி மாவட்டத்தில் அதிகாலை நேரங்களில் கனமழையாக கிடைத்தாலும் வரக்கூடிய மணி நேரங்களில் தொடர்ந்து மழை விட்டு விட்டு சாரல் மழை, மிதமான மழை, கனமழை என்று மாறி மாறி இன்று அமைந்து கொண்டிருக்கும். மாலைக்கு பிறகு படிப்படியாக மழையின் தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நள்ளிரவுக்கு பிறகு மழை முழுமையாக விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வால்பாறை, கொடைக்கானல் இந்த இடங்களுக்கு கனமழையாக கிடைத்தாலும் தொடர்ந்து கனமழையாகவே விட்டு விட்டு கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலைக்கு பிறகு மழை சற்று தீவிரம் குறையும். நள்ளிரவுக்கு பிறகு முழுமையாக மழை விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நீலகிரி மாவட்டத்திலும் கனமழையாக கிடைத்தாலும் தொடர்ந்து விட்டு விட்டு கனமழை, மிதமான மழை என்று மாறி மாறி அமைந்து கொண்டிருக்கும். மாலை வரை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மாலைக்கு பிறகு மழையின் தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கோயம்புத்தூர் மாவட்டத்திலும் இதே வானிலை தொடர வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சி கணவாய் பகுதிக்கும் அதிகாலை நேரங்களில் மிதமான மழை, கனமழை என்று அமைந்தாலும் மதியத்துக்கு பிறகு மழையின் தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. லேசான சாரல் மழையாக தொடர்ந்தாலும் மதியத்துக்கு பிறகு நள்ளிரவுக்கு பிறகு முழுமையாக மழை விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, பெரிய நெகமம், உடுமலைப்பேட்டை, தாராபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம். மேலும் திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைத்தாலும் மதியத்துக்கு பிறகு படிப்படியாக மழை விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மதியத்துக்கு பிறகு ஏதாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது.
வேலூர், காஞ்சிபுரம், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, திருவள்ளூர், சென்னை, தாம்பரம், விழுப்புரம், செங்கல்பட்டு இந்த இடங்களை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் ஓரிரு இடங்களில் மழை கிடைத்தாலும் வரக்கூடிய மணி நேரங்களில் மழை விலகி மாலை நேரங்களில் ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாமக்கல், கரூர், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் மதியத்துக்கு பிறகு மழை விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், வேளாங்கண்ணி, கும்பகோணம், நெய்வேலி, தஞ்சாவூர், வேதாரண்யம், முத்துப்பேட்டை இந்த இடங்களுக்கும் மழை அதிகாலை நேரங்களில் கிடைத்தாலும் மதியத்துக்கு பிறகு படிப்படியாக மழை விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிகாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு அதிகாலை நேரங்களில் கிடைத்தாலும் டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை மதியத்துக்கு பிறகு மழை விலகும். பொள்ளாச்சி கணவாய் பொறுத்தவரை மாலைக்கு பிறகு லேசான சாரல் மழையாக மதியத்துக்கு பிறகு கிடைத்தாலும் நள்ளிரவுக்கு பிறகு முழுமையாக மழை விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஜூலை மாதம் 30ஆம் தேதி. நாளை ஜூலை 31ஆம் தேதி கேரளாவில் இருக்கும் உயர் அழுத்தம் விலகிவிடும் என்பதால் நாளை ஜூலை 31ஆம் தேதி மாலை நேரங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சி கணவாய் பகுதிக்கு மாலை நேரங்களில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மற்ற இடங்களுக்கு உடுமலைப்பேட்டை, கிணத்துக்கடவு, பெரியநகரம் இந்த இடங்களுக்கும் லேசான சாரல் மழை மாலை நேரங்களில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் வெப்பச்சலன மழை ஆங்காங்கே ஆங்காங்கே டெல்டா மாவட்டங்கள், தென்கடல் ஓரங்கள், மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு வெப்பச்சலன மழை ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை ஜூலை 31ஆம் தேதி ஆகஸ்ட் 1, 2, 3, 4 தேதி வரை தமிழகத்தில் தொடர்ந்து வெப்பச்சலன மழை அதிகரிக்கும். தென்மேற்கு பருவமழை மாலை நேரங்களில் சீராக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மாலை நேரங்களில் மட்டுமே கணவாய் பகுதியில் லேசான சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாக மாலை நேரங்களில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஆகஸ்ட் 4ஆம் தேதிக்கு பிறகு வங்கக்கடல் மன்னார் வளைகுடாவை இணைக்கும் விதமாக வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு தென் தமிழகம் வழியாக குமரிக்கடலை நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக ஜூலை 5, 6, 7, 8 தேதிகளில் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. எந்த மாவட்டமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. ஜூலை 5, 6, 7, 8 தேதிகளில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. எந்த மாவட்டமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. கனமழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் 4ஆம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் தொடர்ந்து வெப்பச்சலன மழை. ஆகஸ்ட் 9, 10, 11 தேதிகளிலும் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் ஆகஸ்ட் 5, 6, 7 தேதிகளில் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடலில் இருக்கும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி தென் மாவட்டங்கள் வழியாக அரபிக்கடலை நோக்கி பயணிக்கும் என்பதால் தென் மாவட்டங்கள், கணவாய் பகுதிகள், மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் 5, 6, 7, 8 தேதிகளில் தொடர்ந்து தமிழகத்தில் தொடர்ந்து 8ஆம் தேதிக்கு பிறகும் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை இலங்கையில் இன்று அதிகாலை நேரங்களில் கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் இந்த இடங்களுக்கு மழை கிடைத்தாலும் வரக்கூடிய மணி நேரங்களில் மதியத்துக்கு பிறகு படிப்படியாக மழை விலக வாய்ப்புள்ளது. மேலும் இன்று வெப்பச்சலன மழை சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வவுனியா, அனுராதபுரம், முல்லைத்தீவு, புத்தளம், தலைமன்னார் இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்கங்கே ஆங்கங்கே மாலை நேரங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கொழும்பு, நீர்கொழும்பு, சிலாபம், ஹம்மந்தோட்டா, ரத்தினபுரி இந்த இடங்களுக்கெல்லாம், கண்டி இந்த இடங்களுக்கெல்லாம் மாலை நேரங்களில் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாக இருக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை பொறுத்தவரை திரிகோணமலைக்கு, தெற்கு பகுதியை பொறுத்தவரை மட்டக்களப்பு, அம்பாறை, மேலும் பனாமா, ஹம்மந்தோட்டா கிழக்கு பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் வெப்பச்சலன மழை இன்று சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று இலங்கையை பொறுத்தவரை அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 30ஆம் தேதி, நாளை ஜூலை 31ஆம் தேதியும் ஒரு பரவலான மழைப்பொழிவு அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணத்துக்கும் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மாலை நேரங்களில் இன்று காலை நேரங்களில் கிடைத்தால் நாளை மாலை நேரங்களில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஆகஸ்ட் 1, 2, 3 தேதியை விட ஆகஸ்ட் 3ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக இலங்கையில் மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இலங்கை அருகே ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக ஆகஸ்ட் 3, 4, 5, 6 தேதிகள் இலங்கையில் பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் ஓரிரு இடங்கள் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். இலங்கையை பொறுத்தவரை ஆகஸ்ட் 3, 4, 5, 6, 7 தேதி வரை ஒரு பரவலான மழைப்பொழிவு இலங்கையில் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு நல்ல மழைப்பொழிவாக இப்போது மழை இல்லாத இடங்களிலும் வரக்கூடிய நாட்களில் ஆகஸ்ட் 3ஆம் தேதிக்கு பிறகு ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலை பொறுத்தவரை மத்திய வங்கக்கடலில் அதிகபட்சம் 45 முதல் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் 65 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் சென்னை, ஆந்திரா ஒட்டியுள்ள கடற்பகுதியில் அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் தொடர்ந்து காற்றின் வேகம் சற்று அதிகரித்தே காணப்படும். மேலும் மன்னார் வளைகுடா, குமரிக்கடலை பொறுத்தவரை 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய சூரிய உதயம் இன்று ஜூலை மாதம் 30ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை சூரியன் உதயமாகும் நேரம் காலை 6:11, மாலை சூரியன் அஸ்தமாகும் நேரம் மாலை 6:41. தேய்பிறை. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.